அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். ஸோ கலர்லாம் எதுவும் இல்லை, எப்போதும் கோலம் போட்டு அதுக்கு ஒரு பாட்டோடு பார்த்துருப்போம் வீடியோ. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதோட ஒரு சூப்பரான ஒரு அப்டேட். நம்மளோட பூசணி கொடியில் பிஞ்செல்லாம் உதிர்ந்துடுது, காயே இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறிடுச்சு. ஸோ 2 காய்கள் கொஞ்சம் பெருசாக இந்த சைஸ் வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஆனாலுமே அது விழுந்துருமோ, அந்த பிஞ்சு உதிர்ந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தோடு தான் நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் பரவாயில்ல, என்ன எல்லா பிஞ்சுகளும் உதிர்ந்து போனாலுமே கடைசியாக ஒன்றோ ரெண்டோ வந்து நமக்கு கிடைக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ 2 காய் வந்து கொஞ்சம் அந்த லெமன் சைஸை விட அடுத்த சைஸு கொஞ்சம் முத்தி வந்தது. ஆனாலுமே இது அந்த பூ கீழே இருக்கிறது உதிர்ந்தோடனே இந்த பிஞ்சு இருக்குமா விழுந்துருமான்னு பார்த்துட்டே இருந்தோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் வளர்ந்துட்டு தான் வருது. ஸோ இது ஒரு 1.5 வீக் கழித்து எடுத்தது. இப்போ வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி அதோட வெயிட்டு தாங்காமல் அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு தொங்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி, அதுக்கு வந்து சப்போர்ட் ரெடி பண்ணியாச்சு. ஒரு உரி மாதிரி கட்டி அவங்கள அந்த கொடியோட வெயிட்லேயே தாங்குற மாதிரி ஒரு சப்போர்ட்டுக்கெலாம் கொடுத்து நிற்க வச்சாச்சு. ஸோ இதுதான் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது. நான் கொடியில் நிறைய பூக்கள் வைக்கும் போதே நினச்சேன், காயெல்லாம் காய்ச்சா எப்படி சப்போர்ட் பண்ணுறது இப்படிலாம் பிளான் வச்சுருந்தோம். ஆனால் பிஞ்சு உதிர்ந்துருச்சு அப்படின்னும் போது ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நினச்சோம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு 1 வீக்குக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் இருக்குது, நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. சூப்பர். நாங்கள் எதிர்பார்த்தது இப்படி தான். காய் வந்ததுன்னா எப்படி சப்போர்ட் பண்ணணும்னு பிளான் வச்சுருந்தோம். ஆனால் காய் வரலையே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு வந்திருக்கு. நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.